துவக்க நிலையிலிருந்து ஒரு பிரிவிலேஜ் சைல்டாகவே வளர்ந்தவர். எஸ்ஏசி என்கிற மனிதர் விஜய்க்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் அடிப்படையில் தான் விஜயினுடைய வளர்ச்சி அமைந்ததே தவிர, ஒரு காலத்திலும் விஜய்க்கு தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன என்பதை காண்பிக்கின்ற அந்த ஆற்றலோ திறனோ இருந்ததே கிடையாது. விஜய் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாக்கெட்டுக்குள் போவார் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏனென்று சொன்னால் விஜய்க்கு தெம்போ திராணியோ கிடையவே கிடையாது. எதிர்த்து நிற்க வேண்டும் என்கிற போர்க்குணம் கிடையாது. ஜோசப் விஜய் என்பதுதான் அவருடைய பெயர் என்பது யாருக்குமே தெரியாது. சொன்னவர் ஹெச் ராஜா. இன்றைக்கு ஹெச் ராஜாவினுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கிறேன், என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலையும் திமுகவினுடைய அரசியலையும் வெறும் இரண்டு ஆளுங்கட்சிகள் என்று ஒப்பிடுவதே தவறு என்கிறேன். இது மக்களுக்கான அரசியலை செய்கிற ஆளுகிற கட்சி, அது மக்களுக்கு எதிரான அரசியலை செய்கிற ஆளுகிற கட்சி. இந்த வித்தியாசம் கூட தெரியாமல் விஜய் பேசினால் அதில் கோளாறு இல்லை. ஹேமமாலினி வந்ததிலேயே அரசியல் இருக்கிறது. ஹேமமாலினியும் விஜயினுடைய தாயாரும் அணுக்க தோழிகள்.
அனுராக் தாக்கூர்.
எனவே அதற்கு பின்னாலேயே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலையில் விஜய் சிக்கி கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு அபிடவிட்ல கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றார், சார் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியதே இல்லை சார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றார், இந்த டூருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவர் தான் தொடர்புடையவர், நான் தொடர்புடையவர் இல்லைன்னு சொல்றாரு ஒரு பொதுச் செயலாளர். முதலமைச்சர் அன்றைக்கு பதை பதை போடுதான் இருந்தார். முதலமைச்சர் அன்றைக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை முடக்கிவிட்டார். ஆனா இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு முதலமைச்சருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிற வேலையை செய்கிறார்களான்னு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார். இந்த கரூர் ஸ்டாம்பேடு தொடர்ந்து இந்த மதுரை கிளையினுடைய நீதியரசர் பல தடாலடியான உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருந்தாரு. அதிலிருந்து பல மாற்றங்கள், அதிரடி திருப்பங்கள் இந்த கடந்த பன்னிரெண்டு மணி நேரத்துல நம்ம பார்த்துட்டோம். காலையிலிருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி, ஒரு பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஒருவர் விஜயிடம் கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. அவர் தன்னை கொள்கை எதிரி என்று பாஜகவை பிரகடனப்படுத்தியிருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா தான் விஜய் அவர்களுக்கு கடுமையான முட்டு கொடுக்குறாங்க. விஜயை சர்வே பண்றதுலயும் சரி, இப்ப இன்றைய தினம் ஒரு யூடியூபர், ஒரு ஒரு வலதுசாரி யூடியூபர் நீதியரசருடைய உத்தரவுகளை மீது அவதூறு பரப்பி தற்போது கைது நடவடிக்கையில் கூட காவல்துறை ஈடுபட்டிருக்கிறது. அப்படி அந்த அளவுக்கு முட்டு கொடுக்கிற ஒரு வினோதமான ஒரு செயலை பார்த்தோம். சீமான் அவர்கள் கூட காவ-, காவல்துறை பக்கம் தான் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அரசு செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இன்னும் துரிதமாக எடுக்க வேண்டும், இவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்துப்பட தான் அவரும் இருக்கிறார். இவங்களுடைய இப்ப கூட்டணிங்கிற பேச்செல்லாம் வருது. இந்த மரணத்திலும் வந்து என்ன அரசியல் நடக்குது, பிஜேபி என்ன ஹிடன் அஜெண்டாவோட அஜெண்டாவோட செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் முனைப்போடு இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஒரு கட்டத்தில் ரஜினியை முயற்சித்து பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. ரஜினியும் அதற்கு இசைவு தெரிவித்தார். இசைவு தெரிவித்து அவர் அமைப்பை கட்டுவதற்கான எல்லா முன்னேற்பாடுகளிலும் இறங்கினார். அதற்கு தமிழருவி மணியன், அர்ஜுனமூர்த்தி போன்றவர்களை எல்லாம் பக்கத்தில் வைத்துக் கொண்டு அவர் நடத்திய அந்த ஒரு நாடகம் என்பது முற்று பெற்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது முடித்து வைக்கப்பட்டதா என்று கேட்டால் இல்லை, முற்று பெற்றது. அதற்கு ரஜினிதான் காரணமே. ரஜினி தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிரும்னு நினைக்கிற ஒரு ஸ்டார் இல்லை. ஏன்னா நீங்க வந்து உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ரஜினி எப்போதும் பொது நிகழ்வுகளுக்கு இயல்பாக வந்து போபவராக இருந்தார். ஒப்பனை இல்லாமல், ஆடம்பர உடைகள் இல்லாமல், பகட்டு இல்லாமல் ஒரு எளிமையான மனிதராகவே எப்போதும் எல்லா இடங்களிலும் தோன்றியவராகவே இருந்தார். அந்த ரஜினி தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிரும்னு போகல அரசியலுக்கு. தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அரசியலில் இருந்து முற்று பெறல. மாறாக தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டினார். அதற்கு பின்னால் பல்வேறு காரணங்கள் இருப்பதாகத்தான் அரசியல் ரீதியாக சொல்லப்பட்டது. ஆனாலும் ரஜினி என்கிற மனிதர் அவருக்காக என்ன சொன்னார் என்பதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அதன் பிறகு ஒரு தேடுதல் இங்கே இருந்தது. அந்த தேடுதலுக்கு விடை கிடைக்காமல் இருந்தது பாரதிய ஜனதா கட்சிக்கு. பின்னாளில் விஜய் வந்து சேர்ந்தார். விஜய் வந்து சேருகிற போதே எல்லோரும் சொன்னார்கள், விஜய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளாகத்தான் வெளிப்படுவார் என்று. காரணம் என்னவென்று கேட்டால், விஜய் துவக்க நிலையிலிருந்து ஒரு பிரிவிலேஜ் சைல்டாகவே வளர்ந்தவர். எஸ் ஏ சி என்கிற மனிதர் விஜய்க்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் அடிப்படையில் தான் விஜயினுடைய வளர்ச்சி அமைந்ததே தவிர, ஒரு காலத்திலும் விஜய்க்கு தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன என்பதை காண்பிக்கின்ற அந்த ஆற்றலோ திறனோ இருந்ததே கிடையாது. நீங்க அஜித்தும் விஜயும் ஒரு நேரத்தில் திரைத்துறையில் மின்னியவர்கள். எப்படி கமலஹாசனும் ரஜினிகாந்தும் ஒரே நேரத்தில் திரைத்துறையில் மின்னினார்களோ அதுபோல மின்னியவர்கள். நீங்கள் அஜித்தினுடைய வருகை என்பது, அஜித் ஒரு சுயம்புவாக வந்து வளர்ந்தவர். அவருக்கு யாரும் வாயிலை திறந்து விடவில்லை, அவருக்கு யாரும் வாய்ப்பை ஏற்படுத்தி தரவில்லை. ஆனால் எஸ் ஏ சி என்கின்ற அந்த இயக்குனர் தன்னுடைய தந்தையாக இருந்த ஒரே காரணத்தால் திரைத்துறையில் உச்ச நட்சத்திரமாக உயர்ந்தவர் விஜய். நிறைய நேரங்களில் மறைந்த ஐயா ஆனாருணா அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார் எஸ் ஏ சி இடத்திலே, மாணவர் நகலகத்தினுடைய ஆனாருணா அவர்கள், ஒரு பிரிவிலேஜ் சைல்டாகவே உன்னுடைய மகனை நீ வளர்க்காதே, உன்னுடைய மகனுக்கு எல்லோருக்கும் கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்க வேண்டும், நீ இருப்பதால் சிறப்பு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடாது என்று சொல்வார். ஆனால் தன்னுடைய மகன் மீது எல்லையற்ற அன்பையும் எல்லையற்ற பாசத்தையும் வைத்த காரணத்தால் எஸ்ஏசி எல்லாவற்றையும் தனக்கு இருக்கிற தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பிரிவிலேஜை பயன்படுத்தி கொடுத்தார். அதுதான் விஜயினுடைய பிம்பம். எனவே விஜய் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாக்கெட்டுக்குள் போவார் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏனென்று சொன்னால் விஜய்க்கு தெம்போ திராணியோ கிடையவே கிடையாது. எதிர்த்து நிற்க வேண்டும் என்கிற போர்க்குணம் கிடையாது. அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் எதிர்பார்த்தது இந்த சம்பவம் அல்ல, இது ஒரு துன்பவியல் சம்பவம். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏன் விஜயே எதிர்பார்த்திருக்க மாட்டார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நான் என்ன நினைத்தேன் என்று சொன்னால், இவர் பல வழிகளில் சட்டத்துக்கு புறம்பாக வருமானத்தை ஈட்டக்கூடியவர் தான். திரைத்துறையில் அவர் பெறுகிற ஊதியம் என்ன வெள்ளையாக பெறப்படுகிற ஊதியமா? அவருக்கு கொடுக்கப்படுகிற எல்லா சிறப்பு வசதிகளும் என்ன சட்டத்துக்கு உட்பட்டு கொடுக்கப்படுகிறதா? அவர் வாங்கிய மகிழுந்துக்கே முறையாக வழி வரி செலுத்தாதவர் தான் விஜய். இது எல்லோருக்குமே தெரியும். ஒரு கார் வாங்குகிற போதே வரி செலுத்த முடியாத நபராக வெளிப்படுகிற விஜய் தன்னுடைய வருமானத்தை வரி செலுத்தி பெற்றுக் கொள்வாரா என்ன? இப்படி ஏதாவது ஒரு வழியில் அமலாக்கத்துறையை வைத்து ஒரு நெருக்கடியை கொடுப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் இன்றைக்கு இந்த மரணத்தின் வாயிலாக ஒரு நெருக்கடி வருகிற போது பாரதிய ஜனதா கட்சி வலிந்து வந்து விஜயை ஆதரிக்கிறது. வலிந்து வந்து ஆதரிக்கிறது என்று சொல்வதை தாண்டி இப்படி ஒரு சூழல் அமையும் என்று பாரதிய ஜனதா கட்சி கண்கொத்தி பாம்பை போல காத்து கொண்டிருந்ததா என்று கேட்டால் ஆம், காத்து கொண்டிருந்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, விஜயை உங்களுக்கும் எனக்கும் விஜயாகத்தான் தெரியும், எஸ்ஏசியினுடைய மகனாகத்தான் தெரியும், திரைத்துறையில் ஒரு நட்சத்திரமாகத்தான் தெரியும். அவருடைய பெயர் ஜோசப் விஜய் என்று தமிழ்நாட்டுக்கு அடையாளப்படுத்தியவர் அண்ணன் ஹெச் ராஜா.
ம்.
மறந்துவிடவே கூடாது. ஜோசப் விஜய் என்பதுதான் அவருடைய பெயர் என்பது யாருக்குமே தெரியாது. சொன்னவர் ஹெச் ராஜா. இன்றைக்கு ஹெச் ராஜாவினுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கிறேன், என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன தவறு செய்தார் விஜய்? இரண்டு மணி நேரம் தாமதமாக வந்தது தவறா என்று கேட்கிறார். காலம் எப்படி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாருங்கள்.
<laughs>
எனவே இந்த தருணத்தை விஜய் பயன்படுத்தி கொண்டார் என்று நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
விஜய் பயன்படுத்தி கொள்ளவில்லை. இந்த தருணத்தை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி கொண்டது. விஜய் ஒரு நிரந்தரமில்லாத மனிதன். யாருமே நிரந்தரமில்லாத மனிதன் தான். நான் என்னுடைய வார்த்தையை நீங்கள் வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு அடையாளமோ ஒரு அரசியலோ ஒரு தத்துவமோ ஒரு கோட்பாடோ இல்லாத ஒரு மனிதன் எப்படி நிரந்தரம் இல்லாமல் போவானோ அதுபோல அரசியலில் நிரந்தர இடத்தை பிடிக்க முடியாத அளவுக்கு அவருடைய அரசியல் தடுமாற்றங்கள் இருக்கிறது.
ம்ஹ்ம்.
அவர் பாரதிய ஜனதா கட்சியையும் திமுகவையும் ஒரு சேர எதிர்க்கிறேன் என்று சொன்னார் அல்லவா, அதிலேயே கோளாறு இருப்பதாக நான் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலையும் திமுகவினுடைய அரசியலையும் வெறும் இரண்டு ஆளுங்கட்சிகள் என்று ஒப்பிடுவதே தவறு என்கிறேன். இது மக்களுக்கான அரசியலை செய்கிற ஆளுகிற கட்சி, அது மக்களுக்கு எதிரான அரசியலை செய்கிற ஆளுகிற கட்சி. இந்த வித்தியாசம் கூட தெரியாமல் விஜய் பேசினால் அதில் கோளாறு இல்லை. ஆனால் விஜய் என்ன செய்தார்? திமுகவை வலிமையாகவும் பாஜகவை மென்மையாகவும் எதிர்க்கிற அரசியலை செய்தார். இதுதான் அவர் அரசியலினுடைய மிகப்பெரிய கோளாறு என்று நான் சொல்கிறேன். அந்த கோளாறுகளுக்கெல்லாம் ஆட்பட்டவராக இருந்த விஜய் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாக்கெட்டுக்குள் போய் செட்டில் ஆகிவிட்டார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஹேமமாலினி வந்ததிலேயே அரசியல் இருக்கிறது. ஹேமமாலினியும் விஜயினுடைய தாயாரும் அணுக்க தோழிகள்.
அனுராக் தாக்கூர்.
எனவே அதற்கு பின்னாலேயே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலையில் விஜய் சிக்கி கொண்டிருக்கிறார். இது ஒரு மும்முனை போட்டி என்று அமையும் இந்த களம். இந்த மும்முனை போட்டியில் விஜய் இருப்பார் என்று எல்லோரும் சொன்னார்கள். நான் துவக்கத்திலிருந்தே சொன்னேன், மும்முனை போட்டியில் விஜய் இருக்க மாட்டார். விஜய் ஏதாவது ஒரு அணியில் விஜய் ஒரு சூத்திரதாரியாக இருப்பார். இப்போது என்ன ஆகி போயிருக்கிறது என்று சொன்னால், மும்முனையில் கட்சிகளிலிருந்து ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அதிமுக, விஜய், பாஜக என மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு முக்கோண காதல் கதை போல இந்த கூட்டணி அமைந்து விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ம். இந்த வழக்கு பதிவு செய்தல், கைது நடவடிக்கை இதில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய தோய்வு என்று கருதப்படுகிறது அல்லவா? இதில் கூட பாஜகவுடைய பின்னணி இருக்கிறது. நீதியரசர் அ காவல்துறையை கண்டிக்கும் அளவிற்கு இந்த காவல்துறை மெத்தன போக்காக செயல்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அ பாஜகவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற காரணத்தினால தான் வந்து கிட்ட நெருங்க முடியல அப்படின்னு சொல்லி நேற்று தினம் நான் ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளிடம் அ பேசும்பொழுது அவர் கூறியிருந்தார். அது அப்படிதானா? பிஜேபியினுடைய ஒரு தாக்கம் இருப்பதனால தான் இன்ன வரைக்கும் நெருங்க முடியலையா விஜய்யும் அவருடைய சகாக்களையும்?
இல்ல, பிஜேபி ஒரு பாதுகாப்பு வளையமாக வந்துவிட்டது விஜய்க்கு என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் தமிழ்நாடு காவல்துறை அதனால் தான் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுங்கிற கேள்வி எழுது. நேற்றைக்கு முன்தினம் அண்ணன் திருமாவினுடைய கேள்விக்கு தமிழ்நாட்டில் எவராலும் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த கரூர் சம்பவம் நடந்த நான்கு மணி நேரத்தில் நான் கரூருக்குள் இருந்தேன். நான் உடனடியாக கரூருக்கு சென்று நேரடியாக அந்த மருத்துவமனைக்கு சென்றேன். நான் சென்று சில மணி துளிகளில் முதலமைச்சர் அங்கே வந்து சேர்ந்தார். முதலமைச்சர் வந்து சேர்ந்தார். முதலமைச்சர் முகத்திலே ஒரு சோக ரேகை படர்ந்திருந்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வழக்கத்துக்கு மாறாக முதலமைச்சர் அன்றைக்கு வெளிப்பட்டார். முதலமைச்சரினுடைய அந்த முகம் அன்றைக்கு இல்லை. அவரிடத்துல அவ்வளவு சோகம் காரிருள் கப்பிக்கொண்டிருப்பதை போல கப்பிக்கொண்டிருந்தது. அமைச்சர் பெருமக்கள் கதறி அழுதார்கள்.
உடனடியாக போர்க்கால அடிப்படையில் உத்தரவுகளை பிறப்பித்து நான்கு மாவட்டங்களிலிருந்து மருத்துவ குழுக்களை இரண்டு மணி நேரத்தில் வரவழைத்தார் முதலமைச்சர். அதிகாலையிலேயே உடற்கூராய்வு செய்யப்பட்டது. ஒரே நாளில் அனைத்து உடல்களும் உடற்கூராய்வு செய்யப்பட்டன. மருத்துவ சிகிச்சைகள் போர்க்கால அடிப்படையில் வழங்கப்பட்டன. இப்படி எல்லாவற்றையும் முடக்கிவிட்டவர் அன்றைக்கு முதலமைச்சர் தான். உடனே நிவாரணத்தை அறிவித்தார். அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். இவ்வளவு அக்கறையும் கரிசனமும் முதலமைச்சரிடத்திலே இருந்தது. நாம் அஜித்குமார் விவகாரத்திலேயே பார்த்தோம். லாக்அப் டெத் நடந்த உடனேயே ஒரு முதலமைச்சர் போன் பண்ணி ரொம்ப சாரிமா ரொம்ப சாரிமான்னு கேட்டாரு. ரொம்ப சாரிமான்னு கேட்ட முதலமைச்சரினுடைய வலியும் வேதனையும் அந்த குடும்பத்தை ஆற்றுப்படுத்திய அளவுக்கு காவல்துறை ஆற்றுப்படுத்தியதான்னு கேட்டா முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை ஆற்றுப்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த பெண்மணிக்காக இந்த சம்பவம் அரங்கேறியதோ அந்த பெண்மணியை கடைசி வரை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரவே இல்லையே. இப்ப இங்கேயும் அதுதான நிலைமை. நீங்க எளிதாக பாரதிய ஜனதா கட்சி பாதுகாப்பு வளையம் அமைத்து விட்டது, அதனால் விஜயை நெருங்க முடியவில்லை என்று சொன்னால், அப்போ முதலமைச்சரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லையா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்கிற கேள்வி எழுந்து விடுகிறது அல்லவா? இது எவ்வளவு பெரிய தவறு. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். நான் இன்னும் கூடுதலாக அக்கறையோடு சொல்கிறேன், இந்த முதலமைச்சருக்காக களத்தில் வேலை செய்ய வேண்டியவனாக இருக்கிறேன் நான். எனவே எனக்கு இன்னும் கூடுதலான கவலை இருக்கிறது. உங்களுக்காக நாளை நான் வாக்கு கேட்டு வீதிக்கு வருகிற போது, உங்களுக்காக நான் நாளை பிரச்சாரம் செய்கிற போது, உங்களுக்காக நான் நாளை ஊடகங்களில் பேசுகிற போது நான் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு பேசுவது? ஏன் இன்னும் அந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை? ஒரே ஒரு செய்திதான். நேற்றைக்கு அபிடவிட்ல கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு, சார் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியதே இல்லை சார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு, இந்த டூருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவர் தான் தொடர்புடையவர், நான் தொடர்புடையவர் இல்லைன்னு சொல்றாரு ஒரு பொதுச் செயலாளர். அது எப்படி ஒரு பொதுச் செயலாளருக்கு இந்த டூர் ப்ரோக்ராம்ல எந்த விதமான இன்வால்மெண்ட்டும் இல்லாம இருக்கும்? அவருடைய இன்வால்மெண்ட்டே இல்லாம இந்த டூர் ப்ரோக்ராம் நடந்ததா? அப்ப அவர் கைது செய்யப்படலை. சரி, அது கூட விட்டுருவோங்க. ஆதவ் அர்ஜுனை போலீஸ் தேடுது. ஆனா ஆதவ் அர்ஜுன் தினந்தோறும் பத்திரிகைகள் முன்பு தோன்றுகிறார்.
ம். இப்ப இன்னைக்கு காலைல கூட.
அது மட்டுமல்ல, இன்று காலையில் கூட பிரபல ஆங்கில ஏட்டினுடைய பத்திரிகையாளர் ஒருவரை இடது கையால் தள்ளிவிட்டு போகிறார் விமான நிலையத்துல.
ஏன் என்ன? போன் பேசிக்கிட்டே.
ஆமா, அதை கூட விடுங்க சார், அவர் ஒரு பூஷ்வா அப்படிதான் இருப்பார், அதுல ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை. நான் இன்னொரு செய்தியும் சொல்றேன். அவர் எந்த சார்ட்டர்ட் பிளைட்ல போறாருன்னு லிஸ்ட் வருது. சென்ட்ரல் கார்டு அந்த சார்ட்டர்ட் பிளைட்ல போறாங்கிற பேரும் மென்ஷன் பண்ணி வருது. ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்க்கு இணையான போலீஸ் ஆச்சே நம்ம போலீஸ்.
ஏன் சார் சார்ட்டர்ட் பிளைட்ல போக போறாருன்னு லிஸ்ட் வெளியாகி அதுல ஒரு சென்ட்ரல் கார்டு போலீஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்கிற செய்தி வரைக்கும் வெளியாயிருக்கு. கைது செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா அப்ப யாருக்கு இந்த காவல்துறை வேலை செய்யுது? இந்த பியூரோக்ரசி யாருக்கு வேலை செய்யுது? அண்ணன் திரும்ப அழகா கேட்டாரு, இந்த அரசு துணை நிற்குதா கேட்டாரு அவரு. இந்த அரசு விஜய்க்கு துணை நிற்குதா இல்ல பியூரோக்ரசி துணை நிற்குதான்னு கேட்டாரு. நான் அதுல முரண்படுறேன் கொஞ்சம். முதலமைச்சருக்கு கன்சர்ன் இருக்கு. முதலமைச்சர் அன்றைக்கு பதை பதை போடுதான் இருந்தார். முதலமைச்சர் அன்றைக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை முடக்கிவிட்டார். ஆனா இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு முதலமைச்சருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிற வேலையை செய்கிறார்களான்னு கேட்டா ஆமா செய்யறாங்க. நீங்க அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல காவல்துறை இல்லையான்னு எனக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்குன்ற நான். ஏன்னா இது ஒரு சம்பவமா இல்ல. நான் அதனாலதான் சொன்னேன், களத்துல நின்று உங்களுக்காக பேசுகிற எங்களை போன்றவர்களுக்கு ஒரு முகம் வேண்டாமா, அதற்காகவாவது நடவடிக்கை எடுங்கிற முதலமைச்சர் நான். ஏன் இன்னும் அந்த நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கீங்க?
நிச்சயம்.
புஸ்ஸி ஆனந்தை ஏன் அரெஸ்ட் பண்ணல? ஏன் சார் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு வந்தவர் விஜய் தானே, விஜய்க்காக தானே இந்த கூட்டம் கூடியது. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு தலைவர் என்கிற முறையில் விஜய்க்கு தானே சார் இருந்தது. அப்ப தார்மீக அடிப்படையில் விஜயை தானே சார் கைது பண்ணணும். விஜய் வந்து வீடியோ வெளியிடுறாரு சார். நான் ஒண்ணு வீட்டுல இருப்பேன், இல்ல ஆபீஸ்ல இருப்பேன், நேரடியா மோதுங்கன்னா என்ன யுத்த களமா? கஜினி முகமது படையெடுத்து வந்ததை போல படையெடுத்து வரணுமா? சட்டத்தினுடைய ஆட்சி இங்க நடக்குது.
ம்.
அவர் சொல்றாரு, அதையும் கேட்டுக்கிட்டு தமிழ்நாடு அரசு காத்திருக்குன்னா அப்போ இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுப்பதில் மெத்தனமாக இருந்துச்சு. அதாவது நிவாரணங்கள் அறிவிச்சாச்சு, போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகள் நடந்தது, அரசு இயந்திரம் முழுமையாக செயல்பட்டது, அதெல்லாம் சரி. நடவடிக்கை எடுப்பதில் எப்படி சார் அச்ச உணர்வு வரும்? சட்டத்தின் முன்பு நிறுத்துவதற்கான காரணம் என்ன? இனி ஒரு தவறு இது போல் நடக்கக்கூடாதுன்றதுனால தானே. அப்ப இந்த தவறு இனி தொடருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு. நேற்றைக்கு நீதிபதிகள் கருத்து தெரிவித்தோன்ன நீதிபதிகளை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டான் சார் தவெகவினுடைய தொண்டர்கள்.
அ நிச்சயமா சார். அ இந்த கரூர் அ துயர சம்பவம் விவகாரம் சம்பந்தமாக இப்போது சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல அதிரடி திருப்பங்கள், நீதிமன்றத்தினுடைய தீர் அ உத்தரவுக்கு பிறகு நடந்த பல அதிரடி திருப்பங்கள், இதனுடைய ஹிடன் பாலிடிக்ஸ் இது சம்பந்தமா பல விஷயங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.